சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம் போற்றியோம் நம சிவாய சிவாய நம. நாம் இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி ஒன்று, ஆடித்திங்கள் இருபத்தி ரெண்டாம் நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் ஏழாம் தேதி புதன்கிழமை மூன்றாம் வளர்பிறை இரவு பத்து மணி வரை, பூரம் விண்மீன் இரவு ஒன்பதரை மணி வரை, ஆடிப்பூரம் நாள். அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து எட்நூத்தி இருபத்தி இரண்டாவது திருக்குறள். இனம் போன்ற இனமல்லார் கேண்மை மகளிர் மனம் போல வேறுபடும். ஆடித்திங்கள் கடக வடிவ நண்டு வடிவ கடக வீடு திருந்து தேவன்குடி மூன்றாம் திருமுறை. வீதி போக்கவன வினையை வினையை விட்டுவன ஓதியோர்க்ககப்படா பொருளை ஓர்விப்பன தீதில் தேவன்குடி தேவர் தேவைதிய ஆதி அந்தமிலாடிகள் வேடங்களே. புதன்கிழமை திருவெண்காடு ஐந்தாம் திருமுறை. கொல்லி வெந்தழல் வீசி நின்றாடுவர் ஒல்லிய கணம் சூழுமை வங்கனார் வெள்ளியன் கரியன் பசுவேரியதெல்லியன் திருவெண்காடு அடை நெஞ்சே. ஆண்டாள் நாச்சியார், அமர்நீதி நாயனார், ராமதேவர், அருணந்தி சிவம், குமாரதேவர் ஆகிய அருளாளர்களோடும் திருமணஞ்சேரி, திருக்கஞ்சனூர், நாளூர், தலைச்சங்காடு ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய கனை வடிவ பூரம் விண்மீன் திரு தலைச்சங்காடு இரண்டாம் திருமுறை. துணிமல்கு கோவணமும் தோளும் காட்டித் தொண்டாண்டீர் மணிமல்கு கண்டத்தீரண்டக்கெல்லாம் அன்பானீர் பிணிமல்கு நூல் மார்வர் வெறியோர் வாழும் தலைச்சங்கை அணிமல்கு கோயிலே கோயிலாக அமர்ந்தீரே. சிவஞான போதம்.
செம்மலர் நுன்றால் சேரலொட்டா மலங்கழி அன்பருடுமரி மாளரநேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் வைராக்கிய சதகம். என்னை கண்டு நீ மாதரார் வடிவமீது இச்சை வைத்து உழல்கின்றாய். பொன்னையும் துகிலையும் விரித்திடில் வெறும் புழுமழக்கூடு அல்லால் பின்னையுண்டு கொள் கண்டு நீ மயங்குதல் பிராந்தி சங்கரன் பாதம் தன்னை நாடுதி நெஞ்சமே புறக்க உததிவே உறப்பெறலாமே. கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. பற்றுகள் நீங்க பற்றற்றான் திருவடி பற்றுக என்றும் சுற்றத் தொடர்பு அகலவே துறவின் தூய்மையை விரித்து கற்றவர் நெஞ்சம் களிப்புற நூல்கள் களறிய குணக்குன்றே கொற்றவா தீய குணத்தரைச் சேர்ந்திடாது எமைத் தடுத்து ஆழ்வாயே என ஓதி துதித்து வணங்கி உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.